بسم الله الرحمن الرحيم.
அழகிய மார்க்கம்.
இந்த உலகத்தில் நிறைய பேர் குர்ஆன் முஹம்மது நபி எழுதுனதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முஹம்மது நபி எழுத படிக்க தெரியாத மனிதர். குர்ஆன் என்ற சொல்லுக்கு ஓதப்பட்டது, ஓதக்கூடியது, ஓத வேண்டியது என்று பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் ஓதப்பட்டது, மனித சமுதாயம் ஓத வேண்டியது, உலகில் அதிகமான மக்களால் ஓதப்படுவது என்ற சிறப்பு பொருள் இந்த குர்ஆனுக்கு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பதாவது வயதில் ரமலான் மாதத்தின் பிந்தைய இரவுல ஓர் இரவன்று மக்கா நகருக்கு அருகிலுள்ள ஹிரா குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்திருந்து இறைவனை சிந்தித்திருந்த நேரத்தில் தான் திருக்குர்ஆன் முதன் முதலாக அருளப்பட்டது. அந்த இரவு தான் லைலத்துல் கத்ர், கண்ணியமிக்க இரவு அப்படின்னு சொல்லப்படுது. குர்ஆன் ஒரே நாளில் முழுவதுமாக புத்தக வடிவில் இறக்கப்படலை. இருபத்தி மூணு வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக காலநிலைமைக்கும் மக்களின் தேவைக்கும் அவசியமான அளவு அருளப்பட்டுச்சு. மூணு வசனங்கள் முதல் இரநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் வரை சிறிய பெரிய நூற்றி பதினாலு அத்தியாயங்கள் குர்ஆனில் இருக்குது. திருக்குர்ஆனில் உள்ள வசனங்களும் அத்தியாயங்களும் இப்போ இருக்கிற வரிசைப்படி அருளப்படல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்தந்த வசனங்கள் இந்தந்த அத்தியாயங்களை சேர்ந்ததுனும் அதிலும் குறிப்பிட்ட வசனம் குறிப்பிட்ட அத்தியாயத்தின் எத்தனையாவது வசனம்னு அறிவித்து வந்தாங்க. அந்த ஒழுங்குமுறைப்படி அமைக்கப்பட்டது தான் இந்த காலத்தில் நம்ம இடத்துல இருக்கும் குர்ஆன். குர்ஆனில் சில இடங்களில் உள்ள ஒரு வசனத்தை இரு வசனங்களாகவும் இரு வசனங்களை ஒரு வசனமாகவும் சிலர் கணக்கிடுவதுண்டு. இப்படி பலர் பலவாறாக கணக்கிடுவதின் காரணமாக குர்ஆனின் மொத்த வசனங்களின் எண்ணிக்கையிலையும் கூட்டுத்தொகையிலையும் சில வித்தியாசங்கள் ஏற்படுது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அபிப்பிராயத்தில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களும், ஷாம்வாசிகள் அபிப்பிராயத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வசனங்களும், கூஃபாவாசிகள் அபிப்பிராயத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு வசனங்களும், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அபிப்பிராயத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு வசனங்களும், பஸ்ராவாசிகள் அபிப்பிராயத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி பதினாறு வசனங்களும், இஸ்மாயில் இப்னு ஜாஃப்ரே மதனி அபிப்பிராயத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி பதினாலு வசனங்களும், ஈராக் வாசிகள் அபிப்பிராயத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி பதினாலு வசனங்களும், மக்காவாசிகள் அபிப்பிராயத்தில் ஆறாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு வசனங்களும் இருக்குது. அவர்கள் இப்படி கணக்கிடுவதால் வித்தியாசங்கள் இருந்தாலும் குர்ஆனில் உள்ள வசனங்கள், பாகங்கள், எழுத்துக்கள் பற்றி அவர்களுக்கு இடையில எந்த ஒரு அபிப்பிராய பேதமும் இல்லை. அவர்கள் இவ்வாறு கணக்கிடுவதன் காரணமாக குர்ஆனில் எந்த ஒரு வசனமோ சொல்லோ எழுத்தோ அதிகரிப்பதும் இல்லை, குறைவதும் இல்லை. உலகத்தில் எந்த வேத நூலும் ஆராயப்பற்றாத அளவுக்கு குர்ஆன் ஆராயப்பட்டிருக்கு. குர்ஆன் முழுவதும் உள்ள அரபி எழுத்துக்கள்ல அலிஃப் எத்தனை எழுத்து, பா எத்தனை எழுத்து, தா எத்தனை எழுத்துன்னு ஒவ்வொரு எழுத்தும் கணக்கிடப்பட்டிருப்பதோடு ஜபர், ஜேர், பேஷ், மத்து போன்றவையும் கணக்கிடப்பட்டிருக்கு. இப்படி ஆரம்ப காலத்திலேயே கணக்கிடப்பட்டதுனால குர்ஆன்ல யாருமே எந்த காலத்திலும் எந்த ஒரு வசனத்தையோ சொல்லையோ எழுத்தையோ புள்ளியையோ அடையாளக்குறியையோ கூட்டியோ குறைத்தோ எத்தகைய மாறுதலும் செய்ய சாத்தியப்படாதவாறு குர்ஆன் பாதுகாக்கப்பட்டு வருது. குர்ஆன் அருளப்பெற்ற இருபத்தி மூணு ஆண்டுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் பத்து ஆண்டுகள் மக்காவிலும் பிந்தைய பதிமூணு ஆண்டுகள் மதினாவிலும் வாழ்ந்தாங்க.
குர்ஆன்ல உள்ள மொத்த அத்தியாயங்கள்ல எண்பத்தி ஆறு அத்தியாயங்கள் மக்காவிலும் இருபத்தெட்டு அத்தியாயங்கள் மதினாவிலும் அருளப்பட்டுச்சு. குர்ஆன்ல உள்ள அத்தியாயங்களை பிரித்தறிவிப்பதற்காக ஒவ்வொரு அத்தியாயத்தின் தலைப்பிலையும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் என்ற காப்பு வாக்கியம் குர்ஆன்ல எழுதப்பட்டிருக்கும். ஆனால் சூரா தௌபால மட்டும் காப்பு வாக்கியம் இருக்காது. காரணம், ஒன்பதாவது அத்தியாயமாக கணக்கிடப்படும் சூரா தௌபாவை எட்டாவது அத்தியாயமாகிய சூரா அன்ஃபாலுடன் சேர்த்து ஒரே அத்தியாயமாக சிலர் கணக்கிடுறாங்க. அதனால தான் ஒன்பதாவது அத்தியாயத்தின் தலைப்பில் காப்பு வாக்கியம் எழுதப்படலை. குர்ஆன்ல சில குறிப்பிட்ட வசனங்களை ஓதும் போதோ அல்லது ஓத கேட்கும் போதோ சஜ்தா செய்ய வேண்டும் என்பது இஸ்லாத்தின் சட்டம். இப்படி சிரம் பேணிய வேண்டிய வசனங்கள் பதினாலு இருக்கு. உலகம் தோன்றியதிலிருந்து பல இடங்களில் வாழ்ந்த மக்களுக்கு அவரவருடைய மொழியிலேயே இறைவனுடைய நேர்வழி எடுத்துரைக்கும் நபிமார்கள் அனுப்பப்பட்டாங்க. இப்படி அனுப்பப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை இறைவன் ஒருவன் மட்டும்தான் அறிவான். இப்படி மக்களை நேர்வழிப்படுத்த வந்த நபிமார்களை இருபத்தஞ்சு நபிமார்களுடைய பெயர் குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கு. குர்ஆன்ல வரலாறு கூறும் வசனங்கள் ஆயிரம், வாக்குறுதி அளிக்கும் வசனங்கள் ஆயிரம், அச்சுறுத்தி எச்சரிக்கும் வசனங்கள் ஆயிரம், நன்மையை ஏவும் வசனங்கள் ஆயிரம், தீமையை விலக்கும் வசனங்கள் ஆயிரம், உவமை கூறும் வசனங்கள் ஆயிரம், ஹலாலானதை விலக்கும் வசனங்கள் இருநூத்தி ஐம்பது, ஹராமானதை தடுக்கும் வசனங்கள் இருநூத்தி ஐம்பது, இறை துதி கொண்ட வசனங்கள் நூறு இருக்கு. குர்ஆன்ல முதன் முதலாக அருளப்பட்டது சூரத்துல் அலக் தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயத்தின் முதல் ஐந்து வசனம். கடைசியாக அருளப்பட்டது சூரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தோட நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனமும் சூரா நிசா நாலாவது அத்தியாயத்தின் கலாலா பற்றிய கடைசி வசனமும் ஆகும். அந்த காலத்துல மக்கள் குர்ஆன் வசனங்களை தோல் துண்டு, ஓடு, ஒட்டகை, மாடு முதலிய பிராணிகளின் எலும்புகள், பேரிசை மரப்பட்டையின் அடிப்பாகம் மீது தான் எழுதி வந்தாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசனங்களை அழியா வண்ணம் மக்களின் இதயங்களில் எழுதணும்னு நினைச்சாங்க. அதனால பல மக்களை குர்ஆன் முழுவதுமா மனனம் செய்ய வச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அறுபத்தி மூணாவது வயதுல மரணம் அடையும் சில நாட்களுக்கு முன் வஹி வருவதும் முடிவு பெற்று குர்ஆனும் பூர்த்தி ஆயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவுக்கு அப்புறம் தீயவர்கள் பலர் தோன்றி தங்களையும் இறை தூதர்கள்னு கூறி மக்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க. அவர்களை ஒடுக்குவதற்காக பல போர்கள் நிகழ்ந்துச்சு. யமாமா என்ற இடத்துல நடந்த போர்ல குர்ஆன் முழுமையையும் தம் நெஞ்சங்கள்ல பதித்திருந்த நினைவு களஞ்சியங்கள் காரிகள் பலர் ஷஹீதானாங்க, அதாவது கொல்லப்பட்டார்கள். இப்படி தொடர்ந்து நிகழ்ந்தா வருங்கால சந்ததியினர் குர்ஆனை ஓத முடியாம போயிடுமோன்னு பயந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்போது இஸ்லாமிய ஆட்சியின் தலைவராக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அணுகி குர்ஆன் வசனங்களை எல்லாத்தையும் எழுதி ஒரே ஆதாரபூர்வமான பிரதி ஒன்றை தயாரிக்க ஆணையிடுமாறு கேட்டுக்கிட்டாங்க. முதல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத காரியத்தை நாம் செய்வதான தயங்கினாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காரிகள் பலர் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாள்லேயே நாம் இதை செய்யலைன்னா குர்ஆன் பலவாறாக ஓதப்படுமாறு தனக்கு இருந்த பயத்தை விலக்கி கூறியதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ஒத்துக்கிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும்பாலான குர்ஆன் வசனங்களை எழுதி வந்த சயீத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல இந்த பணியை ஒப்படைச்சாங்க.
மழையை பெய்ப்பதை விட இது மகத்தான பணின்னு உணர்ந்த சயீத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு மிகுந்த பொறுப்புணர்ச்சியோட காரிகள் ஓத செய்து எழுதப்பட்டிருந்த வசனங்களை ஒப்பிட்டு குர்ஆன் வசனங்கள் அனைத்தையும் ஒரே நூலாக தொகுத்தாங்க. இப்படி தொகுக்கப்பட்ட ஆதாரபூர்வமான குர்ஆன் பிரதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகளாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியுமான ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் இஸ்லாமிய பேரரசு எகிப்து, சிரியா, பாரசீகம், அசர்பைஜான் போன்ற பகுதிகளில் பரவுச்சு. அரபி மொழி பேசிய மக்கள் மட்டுமல்லாமல் பல மொழி பேசிய மக்களும் இஸ்லாமிய பேரியக்கத்தில் இணைந்தாங்க. மொழி வேறுபட்டவர்களாக இருந்தாலும் எல்லாரும் அரபி மொழியில குர்ஆனை ஓதி உணர நினைச்சாங்க. இருந்தாலும் சிரியா, அசர்பைஜான் போன்ற பகுதிகளில் வாழ்ந்த முஸ்லிம்கள் குர்ஆன் ஓதும் முறையில் மாற்றம் ஏற்பட்டுச்சு. இதை பார்த்து மனம் வெதும்பிய ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு என்ற தளபதி அப்போது ஆட்சியாளராக இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட இதை சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய வசனம் அனைவராலும் ஒரே விதமாக ஓதப்பட வேண்டும் என்பதற்காக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சயீத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில் பல குர்ஆன் பிரதிகளை எழுதினாங்க. இந்த பிரதிகளை பல நகரங்களுக்கு அனுப்பி இதை எழுதி கொள்ள வேண்டும் என்றும் முரண்பட்ட மற்ற பிரதிகள் அனைத்தையும் அழித்து விட வேண்டும்னு கட்டளையிட்டாங்க. இந்த கட்டளைகள் அப்படியே பின்பற்றப்பட்ட காரணத்தினால தான் உலக முஸ்லிம்கள் அனைவரும் ஓர் எழுத்து கூட மாற்றம் இல்லாமல் உச்சரிப்பில் கூட வேறுபாடு ஏற்படா வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது போன்ற குர்ஆன் வசனங்களை இன்றளவும் ஓதி உணர்ந்து செயல்பட முடியுது. அதனை ஒன்று சேர்ப்பதும் அதனை ஓதும்படி செய்வதும் நிச்சயமாக நமது கடமையாகும் என்று அல்லாஹ் தாலா தன் திருமறை குர்ஆனில் எழுபத்தைந்தாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்தில் கூறியது முழுக்க முழுக்க உண்மையாயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.
மேலும் இது போன்ற இஸ்லாமிய தகவல்களை குர்ஆன் மற்றும் சுன்னா முறையில் அறிந்து கொள்ள அழகிய மார்க்கம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.